நான் கூப்பிட்டா மட்டும் வா, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீ வா, அது வரைக்கும் நீ நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். நான் அதே மாதிரி ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் போய் அவருக்கு என் கண்ணில் பார்வையிலே வச்சுக்கிட்டு நான் போயிட்டு இருக்கேன். திடீர்னு அந்த பக்கம் இருந்து சுட்டான் ஒருத்தன், சுட்டிருப்பான் போல இருக்கு. அதுக்கு அதை ரிட்டாலியேட் பண்ணுறதுக்காக இவங்க திருப்பி சுடுறாங்க. ஸோ தவடவன் சத்தம் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பக்கம் இந்த பக்கம் நிறுத்தி நிறுத்தி வந்துச்சு. சரி ஏதோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே படுத்து க்ராலிங்லேயே போகிறோம். துப்பாக்கி குண்டு எங்கள் தலைக்கு பக்கமாகவே போகுது. அப்படியே க்ராலிங்லேயே பின்னாடி போனோம். போயிட்டு பார்த்தோம். இந்த மீன் டைம் என்ன ஆயிடுச்சு, இவங்க சுட்டதில் அந்த பக்கத்தில் இருந்து எல்லாரும் ஓடிட்டாங்க.
ம்.
ஒருத்தன் மட்டும் இறந்துட்டான்.
ம்.
அவன் பெரிய துப்பாக்கி வச்சுருந்தான். அந்த துப்பாக்கி அவன் கிட்டேயே கிடக்குது. அவன் மட்டும் இறந்துட்டான். அந்தோணி ராஜ்னு அவன் பேர். எங்களுக்கு யாருன்னே தெரியாது, அந்த ஆள் யாருன்னே எங்களுக்கு தெரியாது. இவங்க போயிருக்காங்க. இவர் வீர ஐ மீன் கோபாலகிருஷ்ணன் வந்து யாராவது அங்கே பேசிட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. திடீர்னு ஒரு நிமிஷம் கழித்து அங்கேருந்து ஒரு துப்பாக்கி குண்டு சல்.